Yazhpanam மற்றும் பொலனறுவை மாவட்டங்களுக்கு இடையிலான நல்லிணக்க விஜயம். யாழில் தொல்பொருள் சின்னங்களை பார்வையிட்ட புத்த சாசன அமைச்சர் தீர்க்கப்பட வேண்டிய பிரச்சினைகள் தொடர்பில் ஆராய்வு. யாழில் தீபலோக தீபாவளி இலக்கிய கலந்துரையாடல், தெற்கு கலைஞர்களும் பங்கேற்பு. மண்ணில் புதைக்கப்பட்ட இஷாரா செவ்வந்தியின் கைபேசி, விசாரணையில் சிக்கவுள்ள பலர். பிரித்தானியாவில் தலைமறைவான பத்து இலங்கையர்களுக்கு சிவப்பு பிடியாணை. இஷாரா செவ்வந்தியை கைது செய்த இலங்கை, கோட்டாபயவை காப்பாற்ற காணாமலாக்கப்பட்ட சாரா. திருகோணமலைக்கு விஜயம் செய்துள்ள அனுர, போராட்டத்தில் இறங்கிய முத்துநகர் விவசாயிகள். அனலைத்தீவில் அனலை அன்னை உற்பத்தி நிலைய கட்டட திறப்பு விழா. நல்லூர் சங்கிலியன் பூங்கா விவகாரம், வடக்கு ஆளுநருக்கு சி வி கே சிவஞானம் கடிதம். I S I S அமைப்புகளுக்கு பங்களித்த பதினைந்து இலங்கையர்கள் தீவிரமடைகின்றது விசாரணை. தையிட்டி விகாரையின் காணி பௌத்த நிலைமை, பௌத்த காங்கிரஸ் அடாவடி, வெடித்தது சர்ச்சை. புதிய அரசியல் கட்சி பதிவு, பெருந்தொகை குழுக்கள் விண்ணப்பம். சமூக சேவைகள் அபிவிருத்தி உத்தியோகத்தர்களின் யாழ்ப்பாணம் மற்றும் பொலனறுவை மாவட்டங்களுக்கு இடையிலான நல்லிணக்க கள விஜயமாக பொலனறுவை மாவட்ட செயலர் சுஜந்த நாயக்கு மற்றும் சமூக சேவைகள் உத்தியோகத்தர்கள் இன்றைய தினம் சனிக்கிழமை யாழ்ப்பாணம் மாவட்ட செயலகத்திற்கு வருகை தந்தனர். அவர்களை கடற்தொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர், மாவட்ட செயலர் மருதலிங்கம் பிரதீபன், மேலதிக செயலர் சிவகரன், திட்டமிடல் பணிப்பாளர் சுரேந்திரநாதன், உதவி மாவட்ட செயலாளர் தர்ஷினி ஆகியோர் வரவேற்றார்கள். அவர்களின் கள விஜயத்தின் ஞாபகார்த்தமாக யாழ் மாவட்ட செயலரிடம் நினைவு சின்னம் வழங்கப்பட்டதோடு பழைய பூங்காவில் மரக்கன்றுகளும் நாட்டப்பட்டது. இவ்விஜயத்தில் ஃபேர்மெட் நிறுவனத்தினால் யாழ்ப்பாண மாவட்டத்தில் மேற்கொள்ளப்படும் வேலை திட்டங்கள் தொடர்பாக மாவட்ட சமூக சேவை அபிவிருத்தி உத்தியோகத்தர் உமாசங்கரால் விளக்கம் அளிக்கப்பட்டது. இவ் நல்லிணக்க கள விஜயத்தில் சிவபூமி மனவிருத்தி பாடசாலை, கோப்பாய் கிரப்ட்ரி கலைப்பொருள் உற்பத்தி நிலையம் மற்றும் சக்கர நாற்காலி திருத்தகம் என மாற்றுத்திறனாளிகள் இல்லங்கள் மற்றும் மாற்றுத்திறனாளிகளால் மேற்கொள்ளப்படும் வேலை திட்டங்கள் தொடர்பாக கள தரிசிப்புகள் இடம்பெற்றிருந்தமையும் குறிப்பிடத்தக்கது.
யாழ்ப்பாணத்தில் உள்ள தொல்பொருள் சின்னங்களை புத்த சாசன சமய மற்றும் பண்பாட்டு அலுவல்கள் அமைச்சர் கலாநிதி சுனில் செனவி நேற்றைய தினம் வெள்ளிக்கிழமை நேரில் பார்வையிட்டுள்ளார். யாழ்ப்பாணத்துக்கு விஜயம் மேற்கொண்டுள்ள அமைச்சர் நேற்றைய தினம் வெள்ளிக்கிழமை நல்லூர் மந்திரிமனை, யாழ்ப்பாணம் நூதன சாலை, பருத்தித்துறை தெருமூடி மடம் மற்றும் பருத்தித்துறை வெளிச்ச வீடு என்பனவற்றை பார்வையிட்டதோடு அவற்றின் அபிவிருத்திக்கு சவாலாக உள்ள காணி உரிமம், கட்டுமானம் மற்றும் சட்டம் சார் விடயங்கள் தொடர்பிலும் துறை சார்ந்தவர்களுடன் கலந்துரையாடினர். அத்துடன் குறித்த சவால்களை தீர்க்க மேற்கொள்ளப்பட வேண்டிய கொள்கை சீரமைப்பு தொடர்பாகவும் துறை சார்ந்தவர்களுடன் ஆலோசித்தார். கணேமுள்ள சஞ்சீவ் என்ற பாதாள உலக கும்பல் உறுப்பினரின் கொலை வழக்கில் முக்கிய சந்தேக நபரான இஷாரா செவ்வந்தி கொலையை திட்டமிட பயன்படுத்திய கைபேசி கம்பகா பகுதியில் புதைக்கப்பட்ட நிலையில் கொழும்பு குற்றப்பிரிவினரால் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இந்த கைபேசி மூலம் முக்கியமான பல தகவல்கள் வெளியாகியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதன் மூலம் சம்பவத்துடன் தொடர்புடைய மேலும் பலர் கைது செய்யப்பட உள்ளதாகவும் போலீஸ் வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன. இந்த கொலை சம்பவத்திற்காக தான் எந்தவித பணமும் பெறவில்லை என்றும் இஷாரா செவ்வந்தி குறிப்பிட்டுள்ளார். இதனை அடுத்து முன்னெடுக்கப்பட்ட சோதனையில் இஷாராவின் வங்கிக் கணக்கில் பணம் இல்லை என்பதும் தெரியவந்துள்ளது. எனினும் அவருக்கு வேறு ஏதேனும் வங்கிக் கணக்குகள் உள்ளதா என்பதை கண்டறிவதற்கான விசாரணைகளும் இடம்பெற்று வருவதாக சிரேஷ்ட போலீஸ் அதிகாரி தெரிவித்துள்ளார். சஞ்சீவ கொலையின் பின்னர் இஷாரா செவ்வந்தி வெளிபென்ன பகுதிக்கு சென்று போலீஸ் அதிகாரி ஒருவரின் அத்தையின் வீட்டில் தங்கியுள்ளார். இதற்கமைய முன்னெடுக்கப்பட்ட விசாரணைகளில் போலீஸ் அதிகாரியின் மைத்துனர் மதுகமஷானின் உதவியாளர் என்றும் அவரது வேண்டுகோளின் பேரில் தங்க வைக்கப்பட்டுள்ளதாகவும் தெரியவந்துள்ளது. இந்த வீட்டில் இரண்டு நாட்கள் தங்கியிருந்த இஷாரா பின்னர் தொடங்கொட பகுதியில் உள்ள ஒரு வீட்டிற்கு சென்றுள்ளார். அந்த வீடு மதுகமஷானின் தோழி ஒருவருக்கு சொந்தமானதாகும். கிட்டத்தட்ட ஒரு மாதமாக அந்த வீட்டில் தங்கியிருந்ததாகவும் விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. நேற்று முன்தினம் வெளிபெண்ண மற்றும் தொடங்கொட பகுதிகளுக்கு இஷாரா செவ்வந்தியை அழைத்து சென்று அவர் பதுங்கியிருந்த இடங்களை அடையாளம் கண்டுள்ளனர். கொழும்பு குற்றப்பிரிவு மதுகவு மற்றும் தொடங்கொட பகுதிகளில் சோதனை நடவடிக்கை மேற்கொண்டதுடன் சந்தேக நபர் தங்கியிருந்த வீடும் சோதனை செய்யப்பட்டுள்ளது. குற்றப்பிரிவு அதிகாரிகள் வீட்டை சோதனை செய்த போதும் அவர் மாத்தறை பகுதிக்கு தப்பி சென்றிருப்பது தற்போது தெரியவந்துள்ளது. இஷாரா தொடங்கொட வீட்டில் தங்கியிருந்த போது மதுகம உட்பட பல பகுதிகளுக்கு சென்று பல பொருட்களை வாங்கியுள்ளமையும் தெரியவந்துள்ளது. சம்பவம் குறித்து சந்தேக நபர்களிடம் நீண்ட விசாரணை நடத்தப்பட்டு வரும் நிலையில் மேலும் பலர் வரும் நாட்களில் கைது செய்யப்படுவார்கள் என்று போலீஸ் வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. நேபாளத்தின் தலைநகர் காத்மண்டுவில் இருந்து பதினெட்டு கிலோமீட்டர் தொலைவில் உள்ள பக்தபூர் திப்பஸ்பார்க் பிரதேசத்தில் வைத்து செவ்வந்தி உட்பட மேலும் ஐந்து சந்தேக நபர்கள் கடந்த பதிமூன்றாம் தேதி கைது செய்யப்பட்டு நாட்டிற்கு அழைத்து வரப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
பொதுநலவாய விளையாட்டுப் போட்டிகளில் பங்கேற்க பிரித்தானியா சென்று நாடு திரும்பாமல் அங்கு தலைமறைவான பத்து வீரர்களுக்கு எதிராக சிவப்பு பிடியாணை பிறப்பிக்கப்பட உள்ளது. விளையாட்டுத் துறையில் தவறான நடத்தைகளை தடுப்பதற்கான சிறப்பு புலனாய்வு பிரிவு நேற்று கொழும்பு தலைமை நீதவான் நீதிமன்றத்தில் இதனை வெளிப்படுத்தியது. குறித்த வீரர்களால் அரசாங்கத்துக்கு சுமார் ஐந்து மில்லியன் ரூபாய் இழப்பு ஏற்பட்டுள்ளதாக கொழும்பு தலைமை நீதவான் அசங்க எஸ் போதரகம முன்னிலையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனை அடுத்து பத்து வீரர்களுக்கும் வெளிநாட்டு பயண தடை விதிக்கப்பட்டதுடன் சிவப்பு பிடியாணையும் பிறப்பிக்கப்பட்டுள்ளது. Asela D Silva, Samila Deladi, S Sathuranga, Y Nicholas, Ashen Rasnika, S Malitha, Sriyanthika Fernando, Sanjeeva Rajakaruna, Jeevantha Vimukthi Kumar ஆகியோர் விளையாட்டு வீரர்களாவார்கள். இந்த விளையாட்டு வீரர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு பிரித்தானியாவில் நடைபெற்ற பொதுநலவாய விளையாட்டுப் போட்டிகளில் பங்கேற்க சென்றிருந்தனர். மேலும் போட்டியில் பங்கேற்க சென்ற போதும் போட்டிகளில் பங்கேற்காத நிலையில் மீண்டும் இலங்கைக்கு திரும்பாமல் இருப்பதாக தெரிய வந்துள்ளது. விளையாட்டுத்துறை பணிப்பாளர் நாயகம் வழங்கிய முறைப்பாட்டின் அடிப்படையில் விசாரணைகள் நடத்தப்பட்டு வருவதாக அதிகாரிகள் நீதிமன்றில் தெரிவித்துள்ளனர். இந்த சம்பவம் குறித்து மேலும் விளக்கம் அளித்த விசாரணை அதிகாரி, போட்டிகளில் பங்கேற்காமல் ஊழல் செய்ததாக எழுந்த குற்றச்சாட்டு தொடர்பாக ஊழல் தடுப்பு சட்டத்தின் இருபத்தி நான்காம் எண் சட்டத்தின் பிரிவு ஐந்து மற்றும் ஆறின் கீழ் குற்றச்சாட்டுகள் பதிவு செய்யப்பட்டுள்ளதாக தெரிவித்துள்ளார். நாட்டில் புரையோடி போயுள்ள போதைப்பொருள் வர்த்தகத்தை முழுமையாக ஒழிக்கப் போவதாக சமகால அனுர அரசாங்கம் சூளுரைத்துள்ளது. இந்நிலையில் அதற்கான நடவடிக்கையை தீவிரமாக இடம்பெற்று வருகின்றது. அரசாங்கத்தின் ஆட்சிக்காலம் ஒரு வருடம் நிறைவடைந்துள்ள நிலையில் பாதாள உலகம் மற்றும் போதைப் பொருளுடன் தொடர்புடைய முக்கிய நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். இதில் தம்மை பிடிக்க முடியாது என இருமாப்புடன் வெளிநாடுகளில் பதுங்கியிருந்த பலர் அதிரடியாக வேட்டையாடப்பட்டு நாட்டுக்கு அழைத்து வரப்படுகின்றனர். அழைத்து வந்தவர்களில் பலர் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ குடும்பத்துடன் மிகவும் நெருக்கமானவர்கள் என தெரிவிக்கப்படுகின்றது. இதன் காரணமாக போதைப்பொருள் வர்த்தகத்துடன் ராஜபக்ஷ குடும்பத்திற்கு நெருங்கிய தொடர்பு இருப்பதாக அரசாங்கம் குற்றம் சாட்டி வருகின்றது. இவ்வாறான நிலையில் இலங்கையை பெரும் அதிர்ச்சியில் ஆழ்த்திய ஈஸ்டர் தாக்குதல் சூத்திரதாரிகள் அம்பலப்படுத்தப்படுவதுடன் தொடர்ச்சியாக அதன் விசாரணைகள் முன்னெடுக்கப்படும் எனவும் தேர்தல் பிரச்சாரங்களில் தற்போதைய ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க சூளுரைத்திருந்தார். இலங்கை இளைஞர்களில் ஒரு பகுதியினரை பாதாள உலகத்தினுள் தள்ளியவர்கள், அவர்களை பயன்படுத்தியவர்கள் யாவர் என்பதை அறிய வேண்டியது அவசியமாகும் என்று தமிழரசுக் கட்சியின் மட்டக்களப்பு மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ஞானமுத்து ஸ்ரீநேசன் தெரிவித்துள்ளார். அவர் இன்று வெளியிட்டுள்ள ஊடக அறிக்கையிலேயே இவ்வாறு குறிப்பிட்டிருக்கின்றார். குறித்த அறிக்கையில் மேலும் எதிர்கால தலைவர்களாக எதிர்காலத்தை வடிக்கும் சிற்பிகளாக மாற வேண்டிய இளைஞர்களை ஆக்க வழிக்குள் கொண்டு செல்லாமல் அழிவு பாதைக்கு இட்டு செல்லும் அதிகார சக்திகள், அரசியல்வாதிகள் யார் என்பதை இனங்காண வேண்டியது அவசியமாகும். அவர்களுக்குரிய தண்டனைகளும் அவசியமாகும். பாதாள உலகினுள் தள்ளப்படும் இளைஞர்கள் கொலை, கொள்ளை, போதைப் பொருள் வாணிகம், பாலியல் பலாத்காரங்கள் போன்ற மோசமான பாதக செயற்பாடுகளில் ஈடுபடுகின்றனர். ஜனாதிபதிகளாக பதவி வகித்த ஜெயவர்தன, பிரேமதாச, சந்திரிகா, மஹிந்த ராஜபக்ஷ, கோடபய ராஜபக்ஷ, ரணில் விக்ரமசிங்க போன்றவர்களின் ஆட்சி காலங்களில் பாதாள உலகத்தாதாக்கள் மற்றும் எதிர்மறை கலாச்சார சட்ட விரோதர்களும் தமது கைவரிசைகளை காட்டி வந்துள்ளனர். கோணாகல சுனில், சொத்தி உபாலி, பெத்ததகன சஞ்சீவ, கஜா, யும்பலப்பட்டி அமிரே, சம்பத் மனம்பேரி, கெகல் பத்தர பத்மே என்று பல இளைஞர்கள் அரசியல்வாதிகளின் தேவையாளர்களாக இருந்து உள்ளனர். சட்டவிரோத சமூக விரோத செயற்பாடுகளிலும் ஈடுபட்டு கொல்லப்பட்டும் தண்டிக்கப்பட்டும் உள்ளனர். பொட்ட நவ்யர் எனும் குடுதாதா தனது சகாவான குடுதரேசா என்பவருக்கு தண்டனை தீர்ப்பை அளித்தமைக்காக சரத் அம்பேப்பட்டிய என்ற மேல் நீதிமன்ற நீதிபதியை தனது கையாட்கள் மூலமாக தெருவில் சுட்டுக் கொன்ற வரலாறும் உண்டு. மொத்தத்தில் சில அதிகார சக்திகள் அரசியல்வாதிகளால் உருவாக்கப்பட்டு பயன்படுத்தப்படும் பாதாளர்கள் தமது தேவை முடிந்த பின்னர் கைகழுவி விடுகின்றனர், கொன்றும் விடுகின்றனர். வறுமை, கல்வி, அறிவின்மை, தொழிலின்மை, பிறழ்வான சூழல் போன்றவற்றால் பாதிக்கப்படும் இளைஞர்கள், யுவதிகள் போதைப்பொருள் வலைப்பின்னல், பாதாள சூனிய சக்கரம் என்பவற்றால் வீழ்த்தப்பட்டு சில அரசியல்வாதிகளின் ஏவலாளிகளாக மாறிய பின்னர் இள வயதிலேயே பலிக்கடாக்களாக்கி விடுகின்றனர். பலி கொடுப்பவர்கள் அரசியல்வாதிகளாகவும் அரசியல் தலைவர்களாகவும் இருப்பதுண்டு. பெண்கள் மென்மையானவர்கள் என்பார்கள். ஆனால் அவர்களும் சட்டவிரோத செயல்களில் ஈடுபடும் நிலை ஏற்பட்டுள்ளது. இதற்கு குழு தெரேசா, இஷாரா செவ்வந்தி போன்றவர்கள் உதாரணமாவார்கள். எனவே இளைஞர் யுவதிகளை தவறான பாதைகளுக்கு இட்டு சென்று அவர்களது எதிர்காலத்தை சூனியமாக்கும் அதிகார சக்திகள், அரசியல்வாதிகளையும் சட்டப்பிடியிலிருந்து அரசாங்கம் தப்பவிடக்கூடாது. வளமான நாடு, அழகான வாழ்க்கையை ஏற்படுத்த இதுவும் அவசியமானதாகும் என்றார். ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க சீனகுடா விமான நிலையத்தில் இன்று நிகழ்வொன்றில் பங்கேற்பதற்காக திருகோணமலைக்கு சென்றுள்ளார். இதனை அடுத்து திருகோணமலை முத்துநகர் விவசாயிகள், கிண்ணியா வானல விவசாயிகள் இணைந்து நில அபகரிப்புக்கு எதிர்ப்பு தெரிவித்து கவனஈர்ப்பில் ஈடுபட்டுள்ளனர். திருகோணமலை மாவட்ட செயலகம் முன்பாக முப்பத்தி இரண்டாவது நாளாகவும் தொடர் சத்தியாகிரக போராட்டத்தில் ஈடுபட்ட முத்துநகர் விவசாயிகளும் ஜனாதிபதியை சந்தித்து தங்களது விவசாய நிலங்களுக்கான தீர்வை முன்வைக்க கோரி வீதிக்கு இறங்கியுள்ளனர். மக்கள் போராட்ட முன்னணி, அகில இலங்கை விவசாய சம்மேளனம் ஆகியன இணைந்தும் விசேடமாக குறித்த கவன ஈர்ப்பை மேற்கொண்டுள்ளனர். அனலைத்தீவில் அனலை அன்னை உற்பத்தி நிலைய கட்டட திறப்பு விழா நடைபெற்றுள்ளது. இந்த நிகழ்வு நேற்று நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரனின் பங்கேற்புடன் இடம்பெற்றது.
அனலைதீவு வடக்கு மாதர் கிராம அபிவிருத்தி சங்கத்திற்கு உற்பத்தி பொருட்களை உற்பத்தி செய்வதற்காக இந்த கட்டடம் அமைக்கப்பட்டுள்ளது. தீவக பகுதிகளின் வாழ்வாதாரத்துக்கு இன்னல்படும் மக்களுக்கு இந்த கட்டடம் பெரிதும் உதவியாக இருக்கும் என்று மக்கள் தெரிவிக்கின்றனர். நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரனின் குறித்து ஒதுக்கப்பட்ட பத்து லட்சம் ரூபாய் நிதி ஒதுக்கீட்டின் மூலம் இக்கட்டடம் அமைக்கப்பட்டுள்ளது. குறித்த நிகழ்வில் நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன், ஊர்காவற்துறை பிரதேச சபையின் தவிசாளர் அன்னலிங்கம் அன்னராசா, ஊர்காவற்துறை பிரதேச செயலகத்தின் பிரதேச செயலாளர் வனஜா செல்வரட்னம், ஊர்காவற்துறை பிரதேச சபை உறுப்பினர்கள், பிரதேச செயலக உத்தியோகத்தர்கள், அனலைதீவு வடக்கு மாதர் கிராம அபிவிருத்தி சங்கத்தின் நிர்வாகத்தினர் மற்றும் பொதுமக்கள் என்று பலர் கலந்து கொண்டிருந்தனர். போதைப்பொருள் மாஃபியாவுக்கு தீர்வு காணும் நடவடிக்கையின் போது கடற்தொழிலாளர்களும் பாதுகாப்பு தரப்பினருக்கு முழுமையான ஒத்துழைப்பை வழங்க வேண்டும் என கடற்தொழில், நீரியல் மற்றும் கடல் வளங்கள் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் கோரிக்கை விடுத்துள்ளார். கடற்தொழில் சங்கங்களின் பிரதிநிதிகள் மற்றும் கடல் அட்டை சங்க பிரதிநிதிகளுடனான கூட்டம் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் தலைமையில் இன்று நடைபெற்ற போது அவர் இதனை தெரிவித்துள்ளார். இலங்கைக்கு கடல் வழியாகவே பெருந்தொகையான போதைப் பொருள் கடத்தப்படுவதாகவும் சுட்டிக்காட்டினார். இதன்போது மேலும் கருத்து தெரிவித்த அவர், எமது கடற்தொழிலாளர்களை சில போதைப்பொருள் மாஃபியாக்கள் போதைப்பொருள் கடத்தலுக்காக பகடைக்காய்களாக பயன்படுத்துவதற்கு முற்படுகின்றனர். அந்த மாஃபியாக்களின் வலைகளில் நாம் சிக்கிவிடக் கூடாது. ஆசை வார்த்தைகளை நம்பிவிடக் கூடாது. சட்டவிரோத நடவடிக்கை என்பது எப்போதும் ஆபத்தானதாகவே இருக்கும். எனவே போதைப் பொருட்களை முடிவு கட்டுவதற்குரிய அரசாங்கம் மற்றும் பாதுகாப்பு தரப்பினரின் வேலை திட்டத்திற்கு கடற்தொழிலாளர்களும் முழுமையான ஒத்துழைப்பினை வழங்க வேண்டியது அவசியமாகும். போதைப்பொருள் கடத்தற்காரர்களுக்கு உடந்தையாக இருந்தால் சட்டத்தின் பிடிக்குள்ளிருந்து தப்பவே முடியாது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இதேவேளை இந்திய கடற்தொழிலாளர்களின் அத்துமீறல் கட்டுப்படுத்தப்பட்டுள்ளது. ஓரிரு அத்துமீறல்களே இடம்பெறுகின்றன. இப்பிரச்சினை முழுமையாக தீர்ப்பதற்குரிய ராஜதந்திர மட்டத்திலான முயற்சிகள் எடுக்கப்பட்டிருக்கின்றன. அதேபோல கடல்சார் பாதுகாப்பு மற்றும் கண்காணிப்பு என்பவற்றை வலுப்படுத்துமாறு நான் கடற்படையிடம் கோரிக்கை விடுக்கின்றேன் என்று தெரிவித்திருக்கின்றார். இதன்போது வடக்கு கடற்தொழிலாளர்களுக்காக அரசாங்கத்தால் கடந்த ஒரு வருட காலப்பகுதிக்குள் முன்னெடுக்கப்பட்ட திட்டங்கள் பற்றியும் எதிர்கால இலக்குகள் தொடர்பாகவும் அமைச்சர் விளக்கம் அளித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. தமிழின அரசாட்சியின் சின்னமாக விளங்கும் யாழ்ப்பாணம் நல்லூர் சங்கிலியன் பூங்காவை மேம்படுத்துவதற்கான நடவடிக்கைகளை தொடர்வதற்கு திடமான நிலையை ஏற்படுத்தி தருமாறு வடக்கு ஆளுநரிடம் இலங்கை தமிழரசு கட்சியின் பதில் தலைவர் சி வி கே சிவஞானம் கோரிக்கை விடுத்துள்ளார். இந்த விடயம் குறித்து வடக்கு மாகாண ஆளுநருக்கு சி வி கே சிவஞானம் கோரிக்கை கடிதம் ஒன்றை அனுப்பியுள்ளார். அந்த கடிதத்தில் யாழ்ப்பாணம் பருத்தித்துறை வீதியின் கிழக்கு புறமாக அமையப்பெற்றது நல்லூர் சங்கிலியன் பூங்கா.
ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்து ஒன்பது வரை செம்மணி வீதி என்பது அதற்கு வடக்காக அமைந்துள்ள தேவாலயத்திற்கு எதிராக பருத்தித்துறை வீதி வரையானதாக இருந்தது. இதற்கு தெற்காகவும் பருத்தித்துறை வீதிக்கு கிழக்காகவும் முத்திரை சந்தையும் மாநகர சபையால் வாடகைக்கு கொடுக்கப்பட்ட கடைகளும் இருந்தன. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்து ஒன்பதில் பருத்தித்துறை வீதியிலிருந்து தேவாலயத்திற்கு நேராக சென்ற செம்மணி வீதியின் பகுதி தெற்கு பக்கமாக இருந்து தனியார் காணிகளை தெற்கு எல்லையாக கொண்டு தற்போது உள்ளபடி செம்மணி வீதி மாற்றப்பட்டு நேரான வீதியாக அமைக்கப்பட்டது. இதனால் இந்த செம்மணி வீதியின் வடக்காக செட்டியார் தோட்டம் என்று அழைக்கப்படும் காணியை வடக்கு எல்லையாக கொண்ட காணியாக ஒன்றிணைக்கப்பட்டிருந்ததும் குறிப்பிடத்தக்கதாக இருக்கின்றது. அத்துடன் இந்த சங்கிலியன் பூங்காவானது மாநகர சபையின் சங்கிலியன் தோப்பு என்ற பெயரிலான ஐந்தாம் வட்டாரத்தில் அமைந்துள்ளது. என்னை பொறுத்தவரை நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்து ஐம்பதாம் ஆண்டு ஸ்டான்லி கல்லூரி மாணவராக முத்திரை சந்தையை கடந்து சென்ற அனுபவமும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்து அறுபதில் யாழ்ப்பாண மாநகர சபையின் ஒரு அலுவலராக தேர்ந்தெடுத்த போது மேற்குறிப்பிட்ட சந்தையும் கடைகளும் மாநகர சபை நிர்வாகத்தின் கீழ் இருந்தமையும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்து எழுபத்தி எட்டில் மாநகர சபையின் ஆணையாளராக இருந்த பொழுது சிறுவர் பூங்கா நிறுவிய அனுபவமும் உண்டு. ஈழத்தமிழர் வரலாற்றில் யாழ்ப்பாண ராஜ்யத்தின் அடையாளங்களாக இந்த பகுதி விளங்குகின்றது. இதனை பெருமைக்குரிய மண்ணில் உள்ள ஒரே ஒரு வெளிநிலமான முத்திரை சந்தை பகுதியில் மன்னன் சங்கிலியனின் பெயர் நீண்டு நிற்க வேண்டும் என்ற எண்ணத்தின்படியே செம்மணி வீதியை இடமாற்றி முழு பகுதியையும் ஒன்றிணைத்து சங்கிலியன் பூங்கா ஆயிரத்தி தொள்ளாயிரத்து எண்பத்தி ஒன்பதில் அமைக்கப்பட்டது. அது மாநகர நிர்வாகத்தின் கீழ் இருந்து வருகின்றது. இந்த நிலையில் நல்லூர் பிரதேச செயலக அதிகாரிகள் இந்த நிலம் மாநகர சபைக்கு உரித்தானது அல்ல என்ற தோரணையிலும் அது அரச காணி என்ற தோரணையிலும் இங்கு நல்லூர் பிரதேச செயலகம் அமைப்பதற்கு அனுமதி கோரி தங்களுக்கு சமர்ப்பித்த கோரிக்கையின் பேரில் தங்கள் தலைமையில் ஒரு அதிகாரிகள் கலந்துரையாடல் கடந்த வாரம் நடைபெற்றதாக ஊடக செய்தி மூலம் அறிய கிடைத்தது. இது மிகுந்த அதிர்ச்சியை தந்தது. இதற்கு மேலாக நல்லூர் பிரதேச செயலகத்திற்கு நல்லூர் கந்தசுவாமி ஆலயத்தினால் வழங்கப்பட்ட குத்தகை இருபத்தி ஐந்து அல்லது முப்பது வருடம் என்றும், எனவே அதில் பதினைந்து அல்லது இருபது வருடங்கள் சென்று விட்டதாகவும் நல்லூர் கோவில் நிர்வாகம் கால நீடிப்புக்கு மறுப்பு தெரிவிப்பதாகவும் இந்த கூட்டத்தில் தெரிவிக்கப்பட்டதாக தெரிய வந்தது. இவை முழுவதுமே உண்மைக்கு புறம்பானவை. எனவே இந்த விடயம் தங்களது கவனத்திற்கு வந்துள்ள நிலையில் இவ்வாறான நிலை மேலும் தொங்கு நிலையில் தொடராமல் இருப்பதற்கான பொருத்தமான நடவடிக்கை எடுத்து இந்த தமிழின அரசாட்சியின் சின்னமாக நல்லூர் சங்கிலியன் பூங்கா எனும் பெயரில் எம்மின வரலாற்றை வெளிப்படுத்திக் கொண்டு தொடர்வதற்கான திடமான நிலையை ஏற்படுத்தி தருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன் என குறிப்பிடப்பட்டுள்ளது. ஐஎஸ்ஐஎஸ் அமைப்புகளை இலங்கையில் பரப்புவதற்கு பங்களித்து மற்றும் அதற்கு நிதியுதவிகளை செய்ததாக சந்தேகிக்கப்படும் பதினைந்து நபர்கள் தொடர்பில் பயங்கரவாத விசாரணை பிரிவு, அதாவது டிஐடி விசாரணைகளை ஆரம்பித்துள்ளது. அதன்படி கொழும்பு மேலதிக நீதவான் லகிரு சில்வா முன்னிலையில் நேற்று பதினைந்து முறைப்பாடுகளை பயங்கரவாத விசாரணை பிரிவு தாக்கல் செய்திருந்தது. குறித்த சந்தேக நபர்களில் ஒரு சிலர் ஈஸ்டர் ஞாயிறு தாக்குதலுக்கு உடந்தையாக இருந்தமை தொடர்பில் மேல் நீதிமன்றத்தில் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டுள்ளதாகவும் பயங்கரவாத விசாரணை பிரிவு இதன்போது சுட்டிக்காட்டியுள்ளது.
அல் கொய்தா மற்றும் ஐஎஸ்ஐஎஸ் அமைப்புகளின் பிரசங்கங்களில் பங்கேற்பது மற்றும் குறித்த அமைப்புகளுக்கு நிதி வழங்குவது தொடர்பில் இந்த விசாரணைகள் மேற்கொள்ளப்படுவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பயங்கரவாத விசாரணை பிரிவு மூலம் முன்வைக்கப்பட்ட உண்மைகளை கருத்தில் கொண்டு மேலதிக நீதவான் விசாரணையின் முன்னேற்றத்தை உடனடியாக நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்குமாறு குறித்த பிரிவுக்கு உத்தரவிட்டமையும் குறிப்பிடத்தக்கது. மன்னார் கட்டுக்கரை குளத்தினுள் சட்டவிரோதமாக குடியிருப்பவர்களை வெளியேற்றுவதற்கான நடவடிக்கை எடுப்பதை சட்டமா அதிபர் உறுதியளித்துள்ளதாக ஜனாதிபதி சட்டத்தரணி எம் ஏ சுமந்திரன் தெரிவித்துள்ளார். சட்டவிரோதமான முறையில் சிலர் கட்டுக்கரை குளத்தினுள் குடியிருப்புகளை அமைத்தும் விவசாய செய்கையினை மேற்கொண்டு வருகின்றனர். இந்நிலையில் குறித்த செயற்பாட்டை நிறுத்த கோரி மன்னார் மாவட்ட அரசு திணைக்களங்களிடம் பல்வேறு முறைப்பாடுகளை மேற்கொண்ட நிலையில் அது தொடர்பில் உரிய நடவடிக்கை மேற்கொள்ளப்படாததால் குறித்த விடயம் தொடர்பாக மன்னார் மாவட்டத்தை சேர்ந்த பதினேழு விவசாய அமைப்புகள் இணைந்து வழக்கு ஒன்றை மேல்முறையீட்டு நீதிமன்றத்தில் தாக்கல் செய்திருந்தனர். குறித்த வழக்கு விசாரணைகள் நேற்றைய தினம் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட நிலையில் வழக்கு தொடுநர் சார்பாக ஜனாதிபதி சட்டத்தரணி எம் ஏ சுமந்திரன் முன்னிலையாகியிருந்தார். வழக்கின் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த சுமந்திரன், கட்டுக்கரை குளம் சம்பந்தமாக மேல்முறையீட்டு நீதிமன்றத்திலே பதினேழு விவசாய சங்கங்கள் தாக்கல் செய்த மனு ஒன்று இப்பொழுது நிலுவையிலே உள்ளது. அந்த மனுவிலே குளத்துக்குள்ளேயே சிலர் அநாகரிகமாக விவசாயம் செய்கின்றார்கள். அவர்களை வெளியேற்றுவதற்கு அரசாங்க நிறுவனங்கள் எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. அப்படியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கோரி பதினேழு விவசாய சங்கங்கள் சார்பிலே எழுத்தாணை வழக்கு ஒன்று தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. அந்த வழக்கு இரண்டு மூன்று தடவைகள் நீதிமன்றத்திலே அழைக்கப்பட்ட பின்னர் கடந்த தினத்திலே அந்த வழக்கு விசாரணைக்கு வந்த பொழுது அரசு தரப்பிலே சட்டமா அதிபர் அரசு திணைக்களங்களின் சார்பாக முன்னிலையாக்கியிருந்த போது அந்த நிவாரணங்களை தாங்கள் வழங்குவதாக உறுதியளித்திருந்தார்கள். அதாவது அந்த குளத்துக்குள்ளே குடியிருக்கின்றவர்களை வெளியேற்றுவதற்கான நடவடிக்கையை தாம் எடுப்போம் என்று மன்றுக்கு உறுதியளித்து அதனுடைய முன்னேற்றத்தை, அதாவது அவர்களுடைய நடவடிக்கைகளுடைய முன்னேற்றத்தை டிசம்பர் முதலாம் தேதி மன்றுக்கு தெரியப்படுத்துவதாக கூறியிருக்கின்றார்கள். வழக்கு டிசம்பர் மாதம் முதலாம் தேதி நீதிமன்றத்திலே அழைக்கப்படும் போது எத்தனை பேரை வெளியேற்றியுள்ளீர்கள், இன்னமும் எத்தனை பேர் வெளியேற்றப்பட உள்ளார்கள் என்ற விவரங்களை சட்டமா அதிபர் நீதிமன்றத்துக்கு தெரியப்படுத்த வேண்டும் என தெரிவித்தார். மன்னார் கட்டுக்கரை குளத்தின் கீழ் தொடர்ச்சியாக விவசாய செய்கைக்கான நீர் விநியோகம் இடம்பெற்று வரும் நிலையில் ஒவ்வொரு ஆண்டும் பல ஆயிரக்கணக்கான ஏக்கர் நெற்செய்கைக்கு தேவையான நீர் கட்டுக்கரை குளத்திலிருந்து விவசாயிகளுக்கு விடுவிக்கப்பட்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. யாழ்ப்பாணம் தையிட்டி திசவிகாரை அமைந்துள்ள பகுதி தேவநம்பிய மன்னன் காலத்து பௌத்த நிலம் எனவும் அது சட்டவிரோதமானது அல்ல எனவும் விகாரைக்கு உரிய காணிகளில் தான் தற்போது குடியிருப்புகள் அமைந்துள்ளன என்றும் இலங்கை பௌத்த காங்கிரஸ் தெரிவித்துள்ளது. இலங்கை பௌத்த காங்கிரஸ் வலிவடக்கு பிரதேச சபை தவிசாளர் சுகிர்தனுக்கு அனுப்பியுள்ள கடிதத்தில் இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அந்த கடிதத்தில் வரலாற்று சிறப்புமிக்க திசவிகாரை தேவநம்பிய திச மன்னனின் ஆட்சி காலத்தில் அமைக்கப்பட்டதாக அறிய முடிகின்றது. அது பின்னர் பாழடைந்த நிலைக்கு சென்றது. எனினும் அந்த விகாரை ஆயிரத்தி தொள்ளாயிரத்து ஐம்பதாம் ஆண்டுகளில் மீளவும் அமைக்கப்பட்டு ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தி ஒன்பதாம் ஆண்டு வரை முறையாக பராமரிக்கப்பட்டது. இதற்கும் முன்னைய காலத்தில் இந்த விகாரை பரந்து விரிந்த பரப்பளவில் அமைந்திருந்தது என்பதற்கு நம்பத்தகுந்த ஆதாரங்கள் தற்பொழுதும் இருக்கின்றன. ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தி எட்டாம் ஆண்டு நில அளவை திணைக்களம் வெளியிட்ட வரைபடங்களில் இருபது ஏக்கர் பரப்பளவு விகாரைக்காக ஒதுக்கப்பட்டது. விகாரையுடன் பழமையான குளம் ஒன்றும் இருந்திருக்கின்றது. தற்பொழுது அந்த குளம் கோவில் எல்லைக்கு வெளியே அமைந்துள்ளது. விகாரை கைவிடப்பட்ட நிலைக்கு சென்றதனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்து எழுபத்தி ஓராம் ஆண்டின் நகர அபிவிருத்தி திட்டத்தில் அந்த இடம் கைவிடப்பட்ட விகாரை என்று குறிப்பிடப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்து எண்பதாம் ஆண்டுக்கு பின்னர் ஏற்பட்ட போர் காரணமாக அந்த பகுதி மக்கள் இடம்பெயர்ந்தனர். இதன் போது விகாரையையும் அதை சுற்றியுள்ள ஆறாயிரம் ஏக்கர் நிலப்பரப்பும் உயர் பாதுகாப்பு வலயமாக அறிவிக்கப்பட்டன. இரண்டாயிரத்து ஒன்பதாம் ஆண்டு போர் நிறைவடைந்த பின்னர் இரண்டாயிரத்து பதினெட்டாம் ஆண்டு விகாரை நிலையம் அடையாளம் காணப்பட்டு திஸ்ஸ விகாரை அமைக்கப்பட்டது. ராணுவத்தின் ஒத்துழைப்புடனேயே கட்டுமான பணிகள் இடம்பெற்றன. இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு தொடக்கம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு வரை திஸ்ஸ விகாரையில் விரிவான அபிவிருத்தி பணிகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு அப்போதைய பிரதேச செயலர் சிவஸ்ரீ விகாரை காணிகளின் ஒரு பகுதியை மக்களின் குடியேற்றத்துக்காக வழங்கினார். இதனால் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நில அளவைத்துறை மறுமுறை செலவீடு செய்ததில் பதினான்கு ஏக்கர் மற்றும் ஐந்து புள்ளி தொன்னூற்றி ஏழு பேஜ் நிலப்பரப்பை விகாரைக்கு சொந்தமானது என்று உறுதிப்படுத்தப்பட்டது. இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்து ஐம்பத்தி ஒன்பதாம் ஆண்டு குறிக்கப்பட்ட நிலப்பரப்பை விட குறைவாக இருந்தாலும் எஞ்சியுள்ள நிலப்பரப்பை பாதுகாக்கும் வகையில் தற்போதைய முன்னெடுப்புகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. சுதந்திரத்துக்கு பின்னர் வடமாகாணத்தின் முதலாவது தமிழ் பௌத்த பாடசாலை திஸ்ஸ விகாரையை அடிப்படையாக கொண்டு ஆரம்பிக்கப்பட்டது என்பதை கூறி வைக்க விரும்புகின்றோம். தற்போது நூற்றுக்கணக்கான மக்கள் திஸ்ஸ விகாரைக்கு வருவதனால் அங்கு அபிவிருத்தி பணிகளை மேற்கொள்ள வேண்டிய தேவை உள்ளது. அந்த பணிகளுக்கு ஒத்துழைப்பு வழங்குமாறு கோருகின்றோம். அத்துடன் ஆக்கிரமிப்பாளர்களிடமிருந்து விகாரையை பாதுகாத்து தருமாறும் கேட்கின்றோம் என்றும் கூறப்பட்டுள்ளது. அரசியல் ரீதியாக தீவிரமாக செயல்படும் எழுபத்தி ஆறு குழுக்கள் புதிய அரசியல் கட்சி பதிவுக்கான விண்ணப்பங்களை சமர்ப்பித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. புதிய அரசியல் கட்சிகளை பதிவு செய்வது தொடர்பான நேர்காணல்கள் தற்போது தேர்தல் ஆணைக்குழுவால் நடத்தப்பட்டு வருகின்றன. அவ்வாறு விண்ணப்பங்களை சமர்ப்பித்த குழுக்கள் ஆண்டுதோறும் நேர்காணல்களுக்கு அழைக்கப்படுகின்றன. இதற்காக அதிக எண்ணிக்கையிலான விண்ணப்பங்கள் மேல் மாகாணத்திலிருந்து பெறப்பட்டுள்ள அதே நேரத்தில் மிக குறைந்த எண்ணிக்கையிலான விண்ணப்பங்கள் வடக்கு கிழக்கு மாகாணங்களில் இருந்து பெறப்பட்டுள்ளன. தேர்தல் ஆணைக்குழு வலைதளத்தின்படி பதினாறாம் தேதி நிலவரப்படி இலங்கையில் பதிவு செய்யப்பட்ட அரசியல் கட்சிகளின் எண்ணிக்கை எண்பத்து மூன்றாகும்.